சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து தீட்சைகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்ல தீட்சைகள் அப்படின்ற தலைப்புல பிளேலிஸ்டா பின் பண்ணியிருக்கேன். நேரில் இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தீட்சையோட வகைகள் என்னங்கிறத பத்தி தான். தீட்சை ஆதார தீட்சை, நிராதார தீட்சைன்னு ரெண்டு வகைப்படுது. இறைவன் ஞானாசாரியர் ஒருத்தர் மூலமா ஆணவம், கண்மம், மாயைன்னு இந்த மும்மலங்களையும் உடைய நம்மை போன்ற சகலருக்கும் அளிக்கக்கூடிய தீட்சை தான் ஆதார தீட்சைன்னு சொல்லப்படுது. இறைவன் வேறொருத்தரோட ஆதாரத்தையும் வேண்டாது தானே குருவாய் நின்று ஆணவம், கண்மம் ஆகிய இரு மலங்கள் மட்டும் உடைய பிரளயாகலருக்கு முக்தி அளிக்கக்கூடிய தீட்சை நிராதார தீட்சை. தீட்சை அளிக்கப்படக்கூடிய முறைக்கு ஏத்த மாதிரி ஆதார தீட்சையானது நயனம், பரிசம், வாசகம், மானசம், சாத்திரம், யோகம், ஔத்ரின்னு 7 வகையாப்படுது. முதல்ல பார்க்கக்கூடியது நயன தீட்சை. குரு தன்னை சிவமாக பாவித்து அப்பாவனையுடன் மாணாக்கனை கண்ணால் நோக்கி அவன் செய்த கருமங்களை அழித்தொழிப்பது நயன தீட்சை. சிவபெருமானிடம் திருத்தோணிபுரத்தில் திருஞான சம்பந்தர் பெற்றது நயன தீட்சை. ரெண்டாவது பரிச தீட்சை. குரு தன் வலது கையை சிவனுடைய கையாக பாவித்து மாணாக்கனது தலையில் வைத்து அவனை சிவமாக செய்தல் பரிச தீட்சை. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமான் திருவெண்ணை நல்லூரில் வழங்கிய தீட்சை பரிச தீட்சை. அடுத்ததா வாசக தீட்சை. குரு மந்திரங்களை சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரியும் பொருந்துமாறும் மாணவனுக்கு உபதேசிப்பது வாசக தீட்சை. மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் திருப்பெருந்துறையில் குருந்த மர நிழலில் உபதேசித்தது வாசக தீட்சை. மானச தீட்சை அடுத்ததா குரு தன்னை சிவமாக பாவித்து அந்த பாவனையுடன் மாணாக்கனது ஆன்மாவை உடலினின்றும் பாவனையில் கொண்டு வந்து தனது ஆன்மாவிற் சேர்த்து சிவமானதாக பாவித்து மீள அவ்வான்மாவை அவனது உடலில் சேர்த்தல் மானச தீட்சை. அடுத்ததா சாத்திர தீட்சை. குரு மாணவனுக்கு சிவாகமங்களையும் திருமுறைகளையும் ஓதுவித்தல் சாத்திர தீட்சை. மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் திருப்பெருந்துறையில் வைத்து பதி, பசு, பாச விளக்கம் வழங்கியது இதற்கு ஒரு உதாரணம். அடுத்ததா யோக தீட்சை. குரு மாணாக்கனை சிவயோகம் பயில செய்தல் யோக தீட்சை. தட்சிணாமூர்த்தியாகிய சிவபெருமான் சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரனாகிய 4 பேருக்கும் மெய்மை புரிய வைத்தமை யோக தீட்சை. ஔத்ரி தீட்சை பொதுவாக சைவ மக்களுக்கு செய்யப்படுவதுதான் ஔத்ரி தீட்சை. ஆன்மாக்களாகிய உயிர்களை வீடு பெற்றை அமையும் பொருட்டு ஆசாரியர்களால் அக்கினி காரியத்துடன் செய்யப்படக்கூடிய அங்கி தீட்சையே ஔத்ரி தீட்சை. இது ஞானாவதி, கிரியாவதி எனும் 2 வகைகளில் ஒரு வகையால் செய்யப்படல் வேண்டும் அப்படின்னு சிவாகமங்கள் சொல்லுது. சமய தீட்சை. யாகத்தோட மேற்கு வாசலை நோக்கி சீடனை அழைச்சிட்டு வந்து குருவானவர் சிவபெருமானை பிரார்த்தனை செஞ்சு பிரண வாசனத்தில் சீடனை நிற்க செய்து சுத்தி செய்து நீரிச்சனம், புரோட்சணம் முதலிய நமஸ்காரங்களால் அவனை தூய்மையாக்கி அவனை சிவமாக்குவார். அதன் பின் அவனது கண்களை வெண்பட்டால் கட்டி யாகத்துக்குள் அழைத்து வந்து கையில் பூவை கொடுத்து தீட்சா மண்டலத்தில் இட செய்வார். அவன் கண்களை மூடிக்கொண்டு பூ இட்ட லிங்கத்தின் பெயரே அவனது தீட்சா நாமமாகும். உதாரணமாக ஈசான சிவ, தத்புருஷ சிவ, அகோர சிவ, வாமதேவ சிவ, சத்யோஜாத சிவ. இதன் பின் சில ரகசிய மந்திர பூர்வமான கிரியைகளும் இடம்பெறும். இதன் பின் குருவானவர் சீடனுக்கு மந்திர உபதேசம் செய்வார். அதன் பின் பூர்ணாகுதி வழங்கப்பெறும். சீடன் குருவையும் மண்டலேஸ்வரரான சிவனையும் அக்னியையும் வழிபாடாக்குவான். ஆசீர்வாதத்துடன் இந்த தீட்சை நிறைவு பெறும். இது சமய தீட்சையாகும். அடுத்ததா விசேஷ தீட்சை. சமய தீட்சை பெற்று சமய ஒழுக்கங்களுடன் வாழும் சீடனுக்கு வழங்கப்பெறுவதுதான் விசேட தீட்சை. முன்போலவே செய்யப்படக்கூடிய யாக பூஜை, ஸ்தாலிபாகம் என்பவற்றுடன் மந்திரபூர்வமான கிரியைகள் இடம்பெற்று தீஷா விதிகளில் சொல்லப்பட்டவற்றை ஹோமங்கள் நடைபெறும். குரு தன்னை சீடனுடன் ஐக்கியப்படுத்தி ஹோம வழிபாடுகள் செய்வார். சீடனால் வழிபாடு செய்யப்பட்டதும் ஆசீர்வாதம் செய்யப்படும். இதன் பின்பு குல மரபுக்கு ஏற்க மாதிரி பூணூல் வழங்குவதும் சம்பிரதாயம். இதன் பின் சீடன் ஆத்மார்த்தமான சிவ பூஜை செய்ய தகுதியானவன் ஆகிறான். கடைசியா சாம்பவி தீட்சை. சில மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும் அப்படின்னா நீங்க சிவ தீட்சை பெற்று விட்டீர்களா அப்படின்றது கேட்கிறது வழக்கம். தீட்சை பெறணும்னா சில விதிமுறைகள் உண்டு. அந்த முறைகளை பின்பற்றி 12 திருமுறைகளிலும், அதாவது தேவாரம், பெரிய புராணம் உள்ளிட்ட நூல்களில் தெளிந்த நல்லறிவு பெற்றவர்கள் தீட்சை பெறுவர். ஆனால் எந்த தகுதியும் இல்லாதவர்களுக்கு இறைவன் தானாகவே முன்வந்து தீட்சை அளிக்கிறான். அதற்காக அவன் வாகனம் ஏறி பவனி வருகிறான். தன்னை காண வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அவன் தீட்சை தருகிறான். இதற்கு சாம்பவி தீட்சை என்று பெயர். சாம்பவி தீட்சை என்றால் இறைவன் தன் ஞான கண்ணால் மனிதனையும் பிற உயிர்களையும் சுத்தப்படுத்துவதே ஆகும். இது உடல் சுத்தமல்ல, உள்ள சுத்தம். ஒவ்வொருவர் உள்ளமும் சுத்தமானால் உலகமே சுத்தமாகிறது. அப்படியானால் நம் உள்ளத்தில் ஏதோ அழுக்கு படிந்திருக்கிறது என்று அர்த்தமாகிறது. நம் உள்ளத்தில் காமம், அதாவது விருப்பம், குரோதம், பழிவாங்கும் உணர்வு, உலோபம், கஞ்சத்தனம் அல்லது சுயநலம், மோகம், மண், பெண், பொன் உள்ளிட்ட பேராசை, மதம், ஆணவம், மாச்சரியம், பொறாமை என 6 வகையான அழுக்குகள் படிந்துள்ளது. 6ஆம் திருநாளன்று ரிஷபத்தில் பவனி வரும் மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் இந்த 6 வகை குணங்களையும் நம் உள்ளத்தில் இருந்து விரட்டி நம்மை நல்வழிப்படுத்துவார்கள். இந்த கொடிய அழுக்குகள் நம் உள்ளத்தில் இருந்து நிரந்தரமாக விலக அவர்களை வேண்டுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.